ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு சின்ன குட்டி பையன். அவங்க குடும்பம் நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு முறை அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கணவர் சொல்லுவார், நம்மளுடைய வருமானம் பத்தலை, அதனால நான் கொஞ்சம் வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சுட்டு வர்றேன், நீ பையனை பார்த்துட்டு இங்கே இரு அப்படின்னு சொல்லுவார். இவங்க மனைவிக்கும் அது சரின்னு படும். சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அவரை விட்டுட்டு இருக்கவே முடியாது. அவரை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. நைட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தூக்கம் வராமல் தையல் மிஷினில் தையல் தைச்சி அவங்க கொஞ்சம் அவங்க பொழுதை போக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தையல் மிஷின் பக்கமாக ஜன்னலில் போட்டுட்டு உட்காந்துட்டு தைச்சிட்டு இருக்கும் பொழுது டெய்லி அங்கே ஒரு வண்ணத்து பூச்சி வந்து வந்து அமர்ந்துட்டு இருக்கும். அது கூட இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி இதை பொழுதை போக்கிக்கிட்டே இந்த தையல் மிஷினில் தையலை தைச்சிக்கிட்டும் அவங்க பொழுதை போக்கிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுடைய கணவனுடைய நினைவு இவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க பையன் வந்து அவங்க அம்மாட்ட வந்து என்னம்மா பேசிகிட்டு இருக்கிற அப்படி டெய்லி அப்படின்னு கேட்பான். இந்த வண்ணத்துச்சி கூட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. ஒரு நாள் வந்து அவர் வெளிநாட்டிலேருந்து திரும்பி அவங்க கணவர் வந்துடுவார். கணவர் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க மூணு பேரும். அப்போ திடீர்னு அவர் வந்து பையன்கிட்ட கேட்பார் அவங்க அப்பா, அம்மா எப்படா என்னை விட்டுட்டு இருந்தாங்க, எப்படி பொழுத போக்குனாங்க அப்படின்னு கேட்பார். அதற்கு அவங்க அந்த பையன் சொல்லுவான், அம்மா வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க கூட டெய்லி பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு விளையாட ஓடிடுவான் முழுசாக சொல்லாமல். இவர் என்ன பண்ணுவார், கோபம் தலைக்கு மேலே ஏறி இவர் என்ன பண்ணிடுவார், கத்தி எடுத்துகிட்டு போய் அவங்கள குத்தி கொன்னுடுவார். இப்படியே இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து அவர் ரொம்ப பையனை விளையாட விட்டுட்டு தோட்டத்தில் உட்காந்து இருந்துட்டு இருப்பார். அப்போ வந்து அந்த பையன் ஓடி வந்து சொல்லுவான், அப்பா அப்பா நம்ம அம்மா ஒருத்தரோட பேசிகிட்டு இருப்பாருன்னு சொன்னோன்னே இந்த வண்ணத்து பூச்சி தான்ப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்ணத்து பூச்சியை காட்டுமா, அது பறந்து ஓடிட்டு இருக்கும் அழகாக. அப்போ தான் அவருக்கு புரியும் நாம் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க நம்மளுடைய நிறைய பேருடைய கணிப்புகளை, ஒருத்தர் சொல்கிற விஷயங்களை நம்ம முழுதாக காது கொடுத்து கேட்காமலும் இல்லை அவங்க பேசுகிறத நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோ, அதனுடைய காதால் கேட்குறது கண்ணால் பார்க்குறது எல்லாமே தவறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. தீர விசாரிப்பு தான் சரி அப்படிம்பாங்க. எதையுமே நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். நாம் எதையுமே ஜட்ஜ் பண்ணுறது வந்து யாரோ சொல்கிறதையோ இல்லை எதையோ அறகுறையாக புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அது தவறு. நாம் அணுகுமுறையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. நன்றி, வணக்கம்.